ஓம் நம சிவாய. என் ஆத்ம குருவான மானசீக குருவான அகத்திய மாமுனிவரின் திருப்பாதங்களே சரணம். எனக்கு jotidam கற்றுக் கொடுத்த ஜோதிட குருவான குருஜி பாலசுப்ரமணிய ஐயா அவர்களின் திருப்பொற்பாதங்களே சரணம். அனைவருக்கும் வணக்கம். லிங்காஸ்ரீ ஜோதிடத்திலிருந்து ஜோதிட வழிகாட்டி ஆயில்ய மைதிலி. இன்றைய பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் வரும்பொழுதே பேரை கேட்டாலே சும்மா அதிருதுலன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அது போல் சந்திராஷ்டமம் பார்த்து சந்திராஷ்டம நாளில் பயப்படாதவங்க இல்லைன்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சந்திராஷ்டமம் தரக்கூடிய அந்த துன்பமான அந்த காலம் அந்த ரெண்டரை நாட்களில் வேறு எந்த கிரகமும் தராது, எந்த நாட்களும் நமக்கு தராது. இந்த ஏழரை பீரியடு தரக்கூடிய இந்த ஏழரை சனி தரக்கூடிய அந்த மோசமான காலகட்டத்தை ரெண்டரை நாட்களில் இந்த சந்திர பகவான் தந்து விடுவார். ஸோ அந்த சந்திராஷ்டமம் அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம ராசியிலேருந்து எட்டில் வந்து சந்திரன் கடக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கும் அந்த மாதிரி சந்திரன் சந்திராஷ்டமம் வருது, எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சந்திராஷ்டமம் கடந்து முடிகிற நேரத்தில் உடனே ஃபோன் பண்ணியிருப்பாங்க. ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுவாங்க, மேடம் இது போல் வந்து முடிய போகிறன்ற டைமில் வந்து எனக்கு இது போல் ஆகிடுச்சு மேடம், என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஸோ இந்த சந்திராஷ்டமத்தின் அந்த ஒரு ரெண்டரை நாட்களை எப்படி நம்ம கடந்து செல்லலாம் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கோம். பொதுவாக வந்து நம்ம ஜென்ம ராசிக்கு நம்ம ஏதோ ஒரு ராசியில் பிறந்திருப்போம், பன்னெண்டு ராசியில். ஸோ இந்த பன்னெண்டு ராசியில் பிறந்த எல்லாருக்குமே ரெண்டரை நாட்கள் வந்து இந்த சந்திராஷ்டமம் வந்து ஆட்டி படைச்சிடும். ஸோ இந்த சந்திராஷ்டம நாட்களில் பெருமளவு நாம் எந்த ஒரு புது முயற்சியும் எடுக்காமல் இருப்பதே சிறந்தது. புத்திசாலிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த சந்திராஷ்டம நாட்களில் தவிர்த்துறது தான் நல்லது. ஏன்னா மனக்காரகனான சந்திரனே ஒரு மனசில் வந்து நம்ம மனசில் வந்து ஒரு திடம் இருக்கணும். திடம் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து ஒரு குழப்பமான ஒரு மனநிலைக்கு நம்மளை தள்ளிவிடும். அதுவும் வந்து இந்த சந்திராஷ்டமத்தோட தன்மை எப்பெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் பிறக்கும் பொழுது உங்களை உங்கள் ராசிக்கு எட்டில் சனி இருந்தோ அல்லது எட்டில் ராகு கேதுக்கள் இருந்தோ இந்த நாட்கள், அதாவது நீங்கள் பிறக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு எட்டில், லக்னத்துக்கு எட்டுலன்னு நான் சொல்லலை, ராசிக்கு எட்டில் சனியோ சந்திரனோ ராகு கேதுவோ, ஸோ சனியோ சாரி ராகு கேதுவோ இருந்து அந்த நாட்களில் சந்திரன் கடக்கும் பொழுது உங்களுடைய கோச்சாரத்தில் சந்திரன் வந்து அதே போல் எட்டாம் பாவத்தில் அந்த இப்போ வந்து நான் பிறக்கும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு நான் பிறக்கும் பொழுது என்னோடய ஜாதகத்தில் எட்டில் சனி இருக்குன்னு நினச்சிங்களேன். அந்த எட்டில் எட்டாம் பாவத்தில் என்னோடய கோச்சாரத்துலேயும் சனி வந் அந்த கோச்சாரத்தில் சனி அங்கே இருக்காது. ஆனால் அந்த சனி இருந்த அந்த இடத்த கோச்சார சந்திரன் எட்டாம் பாவத்தில் கடக்கிறாரு. ஸோ அந்த காலகட்டங்கள் ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலை தரும். அது யாராக இருந்தாலும் சரி, யா உங்களுடைய ஜாதகத்தையே எடுத்து நீங்கள் பார்க்கலாம், உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையே எடுத்து நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டில் ராகுவோ கேதுவோ சனியோ இருந்து அந்த இடத்த கோச்சார சந்திரன் எட்டாவதாக வந்து கடக்கக்கூடிய சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனக்கசப்பை தந்தே தீரும். அதாவது எது தொட்டாலும் அது வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகாது. வர ஃபோன் கால் கூட ஒரு நெகட்டிவாகவே தான் வரும் உங்களுக்கு. அந்த ரெண்டரை நாள் தரக்கூடிய அந்த ஒரு மனக்கசப்பு இருக்குது பாருங்கள், வாய் விட்டே சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு மனக்கசப்பை தரக்கூடிய அந்த சந்திராஷ்டமம் அந்த நாட்களில் எந்த விதமான புது முயற்சியும் செய்யாமல் இருப்பதே நல்லது. அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. சரி, ஓகே, தவிர்க்கவே முடியலங்க எங்களால் எங்களால் சுச்சுவேஷன் காரணமாக தவிர்க்கவே முடியல, சைன் பண்ணி தான் ஆகணும் டாக்குமெண்ட்டில், இதெல்லாம் நாங்கள் இந்த டீல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய அந்த சந்திராஷ்டம நாட்களில் அந்த பதினேழாவதாக வ வரக்கூடிய நட்சத்திரத்தை தவிர்த்து அந்த அந்த குறிப்பிட்ட அந்த காலம் இருக்கும், அந்த தவிர்த்து அதுக்கு அடுத்த ஒரு ஒரு நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் செய்யலாம். கொஞ்சம் தள்ளி வச்சு செய்கிறது நல்லது. சரி, ஓகே, இதுவும் நாங்கள் பண்ணிட்டோங்க, இன்னமும் வந்து எங்களுக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, எங்கள் மைண்ட் செட்டப் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளம். இந்த சந்திராஷ்டமத்தில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க எனக்கு. ஸோ ஸோ அந்த ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு. அது போல் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, தண்ணியில் எடுத்துக்கோங்க, ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சுக்கோங்க, கொஞ்சம் போல் சால்ட்டு கொஞ்சம் போல் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஒரு லைம் ஜூஸாகவே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது ஆல் சா ரெண்டுத்தையும் சால்ட்டும் சுகரும் ஒரு கண்ணாடி கிளாஸில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிங்க. உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும், உங்கள் மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும். இப்போ மனசில் வந்து ஒரு குழப்பம் இருக்கிறதுனால தான் முடிவு எடுக்க முடியாமல் எல்லாமே தப்பு தப்பாக போகுது. அந்த குழப்பம் இல்லாமல் ஒரு நியூட்ரலான ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த சந்திராஷ்டம நாட்களில் பெருமளவு வெளியே செல்லாமல் இருப்பதே நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப நம்மளால் வெளியே போகாமல் இருக்க முடியாது. நாம் கரெக்டாக போனால் கூட நமக்கு எதிர்க்க வரவங்க வந்து அதே போல் இருப்பாங்களான்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ பெருமளவு வந்து வண்டியில் போகிறவங்க இருந்தாலும் சரி, இல்லை டிரைவ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். ஸோ இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் அதிகமாக வந்து ஆண்களாகவும் சரி பெண்களாகவும் சரி அதிகமாக பாதிக்கப்பட்டு நிறைய பேர் வந்து நிறைய சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு நாட்கள் கடக்கிற அந்த காலகட்டத்தில் உங்களுடைய பாதிப்புகள் எல்லாமே வந்து நீங்கள் குறைச்சிக்கணும் அப்படின்னா சந்திரகாந்த கல் அது வந்து வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சந்திரகாந்த கல் வந்து மூன் ஸ்டோன் சொல்லுவாங்க. ஸோ நவரத்னத்தோட உபரத்னம் இந்த சந்திரகாந்த கல். இந்த சந்திரகாந்த கல் வந்து வாங்கி நீங்கள் வந்து அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னாலே இந்த சந்திராஷ்டம நாட்களில் கடந்து போகக்கூடிய அந்த ஒரு ரெண்டரை நாட்களில் வந்து உங்களுடைய மனதிடம் வந்து ஒரு பக்குவ நிலைக்கு வரதை உங்களால் உணர முடியும். பெரிய அளவு பாதிப்பெல்லாம் தரக்கூடிய அந்த சந்திராஷ்டம நாட்களை கடந்தவங்களெல்லாம் உண்டு. சந்திராஷ்டம நாட்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கடந்தவர்கள் கூட இந்த இந்த மூன் ஸ்டோன் சொல்லக்கூடிய சந்திரகாந்த கல்லை வந்து வாங்கி அதை வந்து அணிஞ்சிக்கிட்டும் பொழுது ஒரு சில ஒரு மனப்பக்குவத்துக்கு வரும்பொழுது அதோட நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சந்திராஷ்டமத்தோட முழு பாதிப்பிலிருந்து ஒரு பாதி பாதிப்பு குறையிறத உங்களால் உணர முடியும். ஸோ இந்த சந்திரகாந்த கல்லுக்கு வந்து அந்த பேர்லேயே இருக்குது சந்திரகாந்த கல். சந்திரனோட முழு ஒரு கதிர்வீச்சுமே ஆக்ரி ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த சந்திரகாந்த கல்லுக்கு உண்டு. ஸோ அந்த கற்களை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். குறிப்பாக வந்து விருச்சிக ராசிக்காரங்களும் கடக ராசிக்காரங்களும் இந்த சந்திரகாந்த கல்லை வந்து அதிகமாக பயன்படுத்தணும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் வந்து எப்போவுமே வந்து சந்திராஷ்டமம் மற்ற ராசிக்கு எல்லாமே வந்து ரெண்டரை நாள்னால் விருச்சிகத்துக்கு மூணு நாள் போகிற மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா அங்கே வந்து மிருகசிருஷமும் திருவாதிரையும் இருக்கும். மிருகசிருஷமும் திருவாதிரையும் தான் இருக்கிறதுலே பெரிய நட்சத்திரம். ஸோ அது வந்து கடக்கக்கூடிய அந்த சந்திரன் கடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தின் அளவு வந்து ரொம்ப அதிகமாக நீண்டு கொண்டே செல்வதால் விருச்சிக ராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் சந்திரகாந்த கல்லை பயன்படுத்த வேண்டும். ஸோ சந்திரகாந்த கல்லை வந்து பயன்படுத்தி அவங்க வந்து தொடர்ந்து அந்த பயன்பாட்டில் இருக்கும்பொழுது மனநிலையும் மாறும், எண்ணங்களும் மாறும், சந்திரனோட பாதிப்பும் குறையும். ஸோ சந்திரனோட பாதிப்பும் குறைஞ்சி ஒரு நல்ல தன்மையில் ஒரு இயல்பான ஒரு நியூட்ரலான ஒரு அமைப்புக்கு அவங்க வருவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சந்திர அஷ்டம நாட்களில் வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம். குறிப்பாக வந்து விருச்சகமும் கடகமும் வந்து பயன்படுத்தணும். பயன்படுத்தி பார்த்தா அதோட மகத்துவத்தை அவங்களால உணர முடியும். ஸோ இந்த ஒரு எளிய முறை தான் நம்ம சந்திராஷ்டமத்திலேருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு பரிகார முறை. ஸோ சந்திராஷ்டம நாட்களில் புது முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முடிந்த அளவு எதுவுமே உங்களால் பண்ண முடியலங்க, க கல் வாங்குற அளவுக்கெல்லாம் இப்போ எதுவுமே இல்லைங்க, அதெல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கூட தேன் எடுத்துக்கோங்க. காலம்பரை தேன் எடுத்து சாப்பிட்டு வெளியே கிளம்புங்க. பியூர் தேன், இந்த மலை தேனெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, பியூர் தேன் எடுத்து இந்த சந்திராஷ்டம நாட்களில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போங்க. உங்களுக்கு அந்த நாட்கள் வந்து உங்கள் மன மனசில் தோணக்கூடிய எண்ணத்தின் அந்த ஓட்டம் வந்து சீரான அளவில் இருக்கும், சரியான அளவில் இருக்கும். ஸோ அந்த சின்ன சின்ன ட்ரிக்ஸு தான் அது எல்லாமே வந்து நமக்கு நிறைய பெரிய பெரிய பலன்கள் எல்லாமே கொடுக்கும். இந்த பரிகார முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள்.